om muruga போற்றி, வெற்றிவேல் முருகா போற்றி. என் அன்பு பிள்ளையே, திருச்செந்தூர்ல இருந்து உன் அப்பன் murugan உனக்காக அதிர்ஷ்ட வேலை கொடுத்திருக்கேன்னா இனி எல்லா அதிர்ஷ்டமும் யோகமும் உன் வாழ்க்கையில உன்னை தேடி வரப்போகுதுன்னு புரிஞ்சுக்கோ. இத்தனை நாட்களாக உன் வாழ்க்கையில சில கஷ்டம் இருந்தது, சில பிரச்சனைகள் இருந்தது. அதனால நீ துன்பப்பட்டாய், துயரப்பட்டாய். நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இப்போது எல்லா இன்பங்களும் உன்னை தேடி வரப்போகுது. அதற்கேற்றாற்போல்தான் நீ நினைச்சதை நடத்தி கொடுக்கும் விதமாகத்தான் இந்த அதிர்ஷ்ட வேலை, வெற்றி வேலை, வீர வேலை உன்னை நோக்கி அனுப்பி வச்சேன் என் செல்வமே. ஏன்னா இத்தனை நாளா நீ ரொம்ப யதார்த்தமா இருந்துட்ட. எல்லாரையும் நல்லவங்க நினைச்ச, எல்லா சொந்தங்களும் எல்லா உறவுகளும் வேணும்னு நினைச்சு எல்லாருக்காகவும் நீ பார்த்து பார்த்து செஞ்ச. ஆனா அவங்கெல்லாம் அவங்களுக்கு ஒரு காரியம்னு வர்றப்ப, அவர்களுக்கு ஒரு தேவைன்னு வர்றப்ப எவ்வளவு சுயநலமாக நடந்து கொண்டார்கள் என்பதை பார்த்ததும் நீ நொந்து போய் விட்டாய் அல்லவா? இந்த உலகமே இப்படிதான். எல்லா மனிதர்களும் அவரவர்களுக்கு தேவைன்னா வந்து நல்லா பேசுவாங்க, பழகுவாங்க. அவங்க காரியம் முடிஞ்ச பிறகு திரும்பி கூட பார்க்காம கை கழுவி விட்டு போயிடுவாங்கன்னு நான் சொல்லிக்கொண்டே இருந்தேன் தானே. ஒவ்வொருவருடைய சூழ்நிலை மாறும்போது அவர்களும் சுயநலமாய் மாறத்தான் செய்வார்கள். நீ அடுத்தவங்களுக்காக பார்த்து பார்த்து எல்லாத்தையும் செஞ்சிட்டு இப்போ உனக்குன்னு செய்யறதுக்கு யாருமே இல்லையே, உனக்குன்னு உதவுறதுக்கு ஒருத்தர் கூட வரலையே நினைச்சு கவலைப்படாத. சில நேரங்கள்ல சில மனிதர்கள் இப்படிதான் இருப்பாங்கன்னு எல்லாத்தையும் தாண்டி போய்கிட்டே இருக்கக்கூடிய அளவுக்கு தைரியமான பிள்ளையாக இருந்துவிடு என் செல்வமே. ஏன்னா சில நேரங்களில் சில மனிதர்களை நீ மாற்றலாம் நினைச்சு போனினா, அவங்கள திருத்தலாம் நினைச்சு போனினா கடைசியில் நீதான் துக்கப்படுவாய், துயரப்படுவாய். யார் எப்படி வேணா இருந்துட்டு போட்டும், நான் எப்போதும் நானாக இருப்பேன்னு உன்னுடைய வாழ்க்கையில் நீ தெளிவான பிள்ளையாக, நல்லெண்ணங்களோடு கூடிய பிள்ளையாக இரு. சில நேரம் சூழ்நிலை மாறும், சந்தர்ப்பம் மாறும். ஆனா அதுக்கேத்தாற் போல நீ மாற வேண்டாம் என் செல்வமே. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் என்னதான் பிரச்சனைனாலும் தவறான வழியிலேயோ தீய வழியிலேயோ நீ போகவே கூடாது. உனக்கான பிள்ளையாக, உன்னுடைய மனசுக்கேற்ற பிள்ளையாக, ஓ மனசுக்கேற்ற நேர்மையான வழியில் வாழக்கூடிய பிள்ளையாக நீ இருக்கணுன்றதுதான் என்னுடைய விருப்பம். உன் மனசாட்சிக்கு எது சரி எது தப்புன்னு நல்லா தெரியும். ஏன்னா நீ சிறு பிள்ளை கிடையாது. எது நியாயம் எது நேர்மைன்னு நல்லா தெரிஞ்ச நீ நேர்மையான வாழ்க்கையை நியாயமான முறையில வாழும்போது எதுவுமே தவறாக நடக்க நான் அனுமதிக்க மாட்டேன் என் செல்வமே.
நீ எப்பவுமே சிரிச்சு சந்தோஷமா இருந்தினா உன் குடும்பமே சந்தோஷமாக இருக்கும் என்பதுதான் நியதி. அதனாலதான் தேவையில்லாத விஷயங்களை நினைச்சு நீ கவலைப்படாதன்னு சொல்றேன். உன்கிட்ட என்ன இருக்கோ அதுதானே நீ அடுத்தவர்களுக்கு கொடுக்க முடியும். உன் மனசுல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இல்லாத போது உன் குடும்பத்துல இருக்கிறவங்கெல்லாம் நல்லா சிரிச்சு சந்தோஷமா இருக்கணும்னு நீ ஆசைப்பட்டா அது முடியாத காரியம் அல்லவா? முதல்ல நீ மனசுல திருப்தியோட சந்தோஷமாக இரு. அப்புறமா உன் குடும்பத்துல உள்ளவங்களுக்கு அவர்கள் தேவையெல்லாம் நிறைவேற்றி அவர்களையும் சந்தோஷமாக வச்சுக்க பழகு. என்னை தேடி வந்த உன்னை இந்த murugan ஒருபோதும் கைவிடவும் மாட்டேன், உன் மனசை காயப்படுத்தவும் மாட்டேன். நீ எதிர்பார்த்ததையும் ஏங்கி நின்றதையும் தொலைத்து தவிப்பதையும் மீண்டும் உனக்கு நிச்சயமாக தருவேன் என் செல்வமே. இத்தனை நாளாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கை இப்படியே இருந்துருமோ நினைக்காத. உன் நிலைமையை மாத்தி அமைச்சு எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லதாக ஆக்கி தருவதற்காக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். நீ எல்லாரையுமே சாதாரணமா நினைச்சு ரொம்ப யதார்த்தமா மனசுல பட்ட வார்த்தைகளை எல்லாம் பேசி விடுகிறாய். ஆனா இப்போ உனக்கு ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோ. நீ கவனக்குறைவா சாதாரணமாக பேசுகிற ஒரு வார்த்தை இன்னொருவர் மனசை காயப்படுத்தக்கூடும், அல்லது அவர்கள் மனசுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடும். கடுமையான வார்த்தைங்கிறது வாழ்க்கையே முறித்து உறவுகளையே வெறுக்கக்கூடியதாக கூட செஞ்சிடும். எப்பவுமே பேசுற வார்த்தைகள்ல கவனமாறு. நீ ரொம்ப சின்ன வயசுலயே நல்லா பேச கத்துக்கிட்ட. நீ பேசுறத பார்த்து உன்னை பெத்தவங்களே பெருமைப்பட்டாங்க. ஆனா இப்போ இவ்வளவு வயசு ஆகியும் கூட எப்படி யாருக்கிட்ட எந்த விதமா பேசணுன்றத இன்னும் நீ கத்துக்கலன்னு தெரியும் போது உன்னை பெற்றெடுத்த உன் அப்பன் murugan கொஞ்சம் கவலைப்படத்தான் செய்கிறேன் என் செல்வமே. எவ்வளோ வயசு ஆச்சுங்கிறது முக்கியம் இல்ல, நீ யாருக்கிட்ட எப்படி பேசுறங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லாருக்கிட்டையும் யதார்த்தமா முகத்துக்கு நேருக்கு நேரா மனசுல பட்டதையெல்லாம் பேசுனீனா ஒருத்தவங்க அதை நினைச்சு வருத்தப்படுவாங்க, இன்னொருத்தர் உன்கிட்ட சண்டைக்கு வருவாங்க, இன்னொருத்தர் உன்கிட்ட பேசுறதையே நிறுத்திடுவாங்க. அதனாலதான் எந்த வார்த்தைகளை எந்த இடத்துல எப்படி பிரயோகிக்கணும், யாருக்கிட்ட எப்படி பேசணும், எதை மறைச்சு பேசணும், எதை மாத்தி பேசணும், எதை முழுசா பேசணும்னு தெரிஞ்சு தெளிவா அர்த்தத்தோட நிதானமா பேசு. அர்த்தமில்லாமல் ஆயிரம் வார்த்தைகளை பேசுவதை விட அளவா சுருக்கமா நிதானமா எது தேவையோ அதை மட்டும் பேசிட்டு போனீனா எந்த பிரச்சனையும் வராதல்லவா?
உனக்கு சரியா பேச தெரியாததுனாலயே யாராவது நல்லா பேசுனாங்கன்னா நீ அப்படியே அவர்களை முழுசா நம்பிடுற. யாருடைய பேச்சும் அழகா இருக்குதுன்னு நம்பி மோசம் போய்விடாதே. பேச்சு பிடிச்சிருக்கு, அழகா பேசுறாங்க, சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்கன்னு அவர்களை முழுவதுமாக நம்பி நாளைக்கு நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் சொல்றேன். நீ யதார்த்தமா பேசினாலும் உண்மையை பேசுற. ஆனா பல பேர் சிரிச்சு நல்லா சந்தோஷமா பேசினாலும் அவர்கள் பேசுகிற வார்த்தைகளில் பொய் நிறைய இருக்கு. உண்மை எது பொய் எதுங்கிறத நீ தெரிஞ்சுக்கிட்டீனா, இந்த வெளியுலக பாடத்தை நீ கத்துக்கிட்டீனா உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். நீயும் யாரிடமும் ஏமாற மாட்டாய். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில நீ எவ்வளவோ கஷ்டங்களை பார்த்துட்ட. இப்போது கொஞ்சம் உன்னை ஆசுவாசப்படுத்திக்கிட்டு அமைதியா உக்காந்து நீ வாழ்ந்த வாழ்க்கைய கொஞ்சம் திருப்பி பார்த்தீனா உனக்கு பல உண்மைகள் புரிய வரும். இது நாள் வரை வாழ்ந்த வாழ்க்கையில உன்னை அவங்கவங்க இஷ்டத்துக்கு ஆட்டி வச்சிருப்பாங்க, ஆட்டி படைச்சிருப்பாங்க. அவங்கவங்க தேவைக்கெல்லாம் உன்னை அவர்கள் பக்கமாக இழுத்து உன்னை உபயோகப்படுத்திக்கிட்டாங்க. ஆனா இப்போ உனக்குன்னு வரும்போது யாருமே வந்து உதவ நிக்கலங்கிற உண்மை உனக்கு புரிய வரும் என் செல்வமே. யாருக்காவது ஏதாவது ஒண்ணுனா ஓடி ஓடி போய் உதவி செஞ்ச உனக்கு இப்போது உதவி செய்ய ஒருத்தரும் வரலையே நினைக்காத. நீ செஞ்ச உதவிகளையும் நன்மைகளையும் மனிதர்கள் மறந்து போயிருக்கலாம். ஆனா என்னுடைய கணக்கில் நான் அதை வரவாக எழுதி வச்சிருக்கேன். உன் நல்ல மனசுக்கும் நீ எல்லாருக்கும் செஞ்ச உதவிகளுக்கும் நன்மைகளுக்கும் உன் தலையெழுத்தை நான் அழகாக மாத்தி அமைச்சிட்டேன். அப்படி உன் தலையெழுத்தை அழகாக மாத்தினதுனாலதான் எல்லா இன்பமும் உன்னை தேடி வரட்டும் என ஆசீர்வதித்து இந்த அதிர்ஷ்ட வேலையும் உன்னை நோக்கி அனுப்பி வச்சேன். இனி எந்த வகையிலும் நீ ஏமாற்றத்தை சந்திக்காத அளவுக்கு, துரோகத்தை சந்திக்காத அளவுக்கு, அவமானத்தையே பார்க்காத அளவுக்கு நல்ல நிலைமைக்கு வரப்போற. இனி யாராலும் உன்னை ஏச்சு பிழைக்க முடியாது. யாராலும் உனக்கு துரோகம் நினைக்க கூட முடியாது. ஏன்னா உன்னை சுற்றி பாதுகாப்பு கவசமாக இந்த அதிர்ஷ்டவேல் இருக்க போகுது என் செல்வமே. தனியாக தவிக்க விடப்பட்ட என் அன்பு பிள்ளையான உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் வந்துட்டேன். இந்த நொடியிலிருந்தே நீ செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் நிச்சயமாக வெற்றிகரமானதாக முடிய போகுது. உன்னை ஒதுக்கி வச்சவங்களும் உன்னை வேணாம்னு நிராகரிச்சவங்களும் உன்னுடைய அன்பை அலட்சியமா நினைச்சவங்களுக்கும் நீ யாருங்கிறத புரிய வைக்க போறேன். ஆணி நிமிந்து நின்னா சுத்தியலுக்கு பிடிக்காம அதை அடிச்சு அடிச்சு அடக்கி வைக்கும். அதே போல நீ தலை நிமிந்து நிக்க கூடாதுன்னு உன்னை தேவைக்கு பயன்படுத்திக்கிட்டு உன்னையே இழிவாக மட்டமாக பேசிய மனிதர்கள் எல்லாம் இப்போ தலை குனிந்து போகத்தான் போறாங்க என் செல்வமே.
உன்னை சுத்தி இருக்கிற எல்லாருக்குமே நீ யாருங்கிறத நீ நிரூபிக்க வேணாம், நான் நிரூபிச்சு காட்ட போறேன். அதுவும் உன் வாழ்க்கையை உயர்த்தி அவர்களை விட உன் வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றி நீ சந்தோஷமா ஜெயிச்சுக்கிட்டு வாழ்றத எல்லாரும் பார்த்து மூக்கு மேல விரல வைக்க தான் போறாங்க. அடுத்தவங்களை கெடுத்து வாழ்றது நல்ல வாழ்க்கைன்னு நினைச்சுக்கிட்டு உன்னை கெடுத்து சந்தோஷமாக வாழ்ந்தவர்கள் எல்லாம் அதற்கு உரிய தண்டனையை இப்போ பெற போறாங்க. நீ காசு பணம்னு பெருசா நினைக்காம சொந்த பந்தம் வேணும்னு நினைச்ச, எல்லாருக்கும் உதவி செஞ்ச. அப்படி இருக்கும்போது உனக்கான உதவியை செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு தானே. இதோ உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாகவும் ஒளியை காட்டி பிரகாசமாக உன் வாழ்க்கையை மாற்றக்கூடியவனாகவும் உன் அப்பன் murugan நானே வந்துட்டேன். முன்னெல்லாம் எல்லாத்துக்கும் பதில் பேசின நீ இப்போதெல்லாம் பதில் பேசவே யோசிக்கிற. எல்லார்கிட்டையும் எதிர்த்து பேசி வாதாடி வாயாடின்னு பேர் வாங்கின நீ இப்போதெல்லாம் பேசுவதற்கும் யோசிப்பதற்குமே கூட பலமுறை சிந்தனை செய்கிறாய். எத்தனையோ ஏமாற்றங்களை பார்த்த நீ இப்போது எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தோட வந்துட்ட. இனிமேலாவது எதற்கெடுத்தாலும் வாதாடாமல் சிறு புன்னகையோடு விலகிச் செல்ல கத்துக்கோ. முகத்துல புன்னகையோட, வாயில் பொறுமையோடும் மனசுல அமைதியோடும் நீ எதை செஞ்சாலும் என்ன செஞ்சாலும் நிச்சயமாக அதற்குரிய மதிப்பு அனுபவம் மிக்கதாக அளவுக்கு அதிகமானதாகவே இருக்கும். உன் வாழ்க்கையில நீ கத்துக்கிட்ட பாடங்கள் எல்லாமே இப்போது உனக்கான பலனையும் பதிலையும் கொடுக்க போகுது. உன் மனசுக்கும் உன் நல்ல குணத்துக்கும் சேர்த்து இப்போது நான் அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரப்போகிறேன். நீ இதுவரை அனுபவித்த துன்பங்களுக்கும் பல மடங்காக இன்பத்தை நான் தரப்போறேன்.